அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து நம்மளோட விஜய் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா, அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இது வந்து இந்த டைமில் வந்து அவர் யோசிக்கிறாரு அப்படிங்கிறது அந்த டைமில் வந்து யோசிக்க முடியல அவரால். அவர் வந்து ஜாலியாக இருந்துட்டார் அப்படின்னு அவரே ஃபீல் பண்ணுறாரு. உன்னோட உன்னை இந்த ஆஃபீஸ் கூப்பிட்டு வந்து எம்டி ஆக்கி நான் வந்து உன்னோட சந்தோஷத்தை பார்க்கணுன்னு நினச்சேன் காவேரி. உன்னை எம்டி ஆக்கி உன்னோட ஆனந்த கண்ணீரை தான் நான் பார்க்கணுன்னு நினச்சேன். அது வந்து நான் யோ உன்னோட ஃபீலிங்ஸை வந்து, அதாவது உன்னோட பயத்தை வந்து நான் வந்து யோசிக்கவே இல்லை. நான் வந்து கம்ப்ளீட்டாக இந்த சைடே யோசித்துட்டேன். உன்னோட பயத்தை பற்றி நான் யோசிக்காமல் விட்டதுனால இப்போ நான் வந்து நீ இல்லாமல் இப்போ தனியாக இருக்கிறேன் காவேரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து க விஜய் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து நம் நான் வந்து எப்போ உன்னை வந்து பார்ப்பேன், எப்போ வந்து உன்னை வந்து பார்க்க முடியும் தெரியலையே, நீ எங்கே போனேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஃபீல் பண்ணும்போது கால் பண்ணுறாரு. சரி காவேரிக்கு கால் பண்ணலாம், கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்க மாட்றாங்க. காவேரி வந்து வெளியில் இருப்பாங்க. அப்போ வந்து நர்மதா கிட்ட தான் ஃபோன் இருக்கும். நர்மதா கிட்ட ஃபோன் இருக்கும்போது ரெண்டு தடவை மூணு தடவை அடிக்கும். அப்போ வந்து சாரதா, கங்கா, பாட்டி எல்லாருமே இருப்பாங்க. அப்போ வந்து என்ன யாருடி அப்படின்னு கேட்கும்போது விஜய் மாமா தான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி அந்த நர்மதா பொண்ணு சொல்லும். அப்போ வந்து கட் பண்ணி வையின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து காவேரி வந்துடுவாங்க. வந்தோடனே யா யார் போனு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஜய் மாமா கூப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி நர்மதா சொல்லும். அப்போ ஃபோனை வாங்குவாங்க காவேரி. வாங்கும்போது எதுக்கு நீ ஃபோனை வாங்குற, ஃபோன்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து இந்த சாரதா வந்து பயங்கரமாக சொல்லமே மறுபடியும் ஃபோனை வந்து நர்மதாக்கிட்டே கொடுத்துட்டு காவேரி போயிடுறாங்க. நிஜமாவே இந்த அதாவது எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. விஜய் நிஜமாவே பாவம் தான் போங்க, எப்படி தான் சமாளிக்க போகிறாரோ தெரியல.